ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே என்னடா இப்படி போஸு சொன்ன மாதிரி ஆடுறானே, மலரெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வரா சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு இங்கே சே சேதுபதியும் டவுட்டாக நினைக்கிறாங்க, கருப்பும் டவுட்டாக நினைக்கிறாங்க. மலர் வந்து சேதுகிட்ட ஏன்னே இப்படி இருக்கீங்க, நீங்கள் எனக்கு வாழ்க்கை கொடுத்தீங்க, பாவம் தமிழ்ச்செல்வி இப்படி வந்து தனியாக கிடக்குதே, அவள் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்க்குறா தமிழ்ச்செல்வி, அவள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால சேதுபதிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு மலர், உன் மேலே நான் மரி மதிப்பு மரியாதை பாசம் வச்சுருக்கேன், அதை நீ கெடுத்துக்க கூடாது, அவள் எவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சுருக்கான்னு உனக்கு தெரியும். ஐயோ அண்ணே தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கண்ணே, தப்பு செய்யாதவங்க மனசு இருக்காங்களா, ப்ளீஸ்ண்ணே. இப்போ பாருங்கள் உங்கள் தம்பி கூட போஸு தப்பு பண்ணலையா, நான் அதை மன்னிச்சு ஏற்றுக்கலையா? இங்கே பார், அது வேற இது வேற, இவ பண்ணது பெரிய நம்பிக்கை துரோகம், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நான் இன்னைக்கு அவளால் எங்கள் அப்பாவே பிரிஞ்சு நிற்கிறேன், நீ போயிரு அப்படிங்கல, ஏன்னே இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா கருப்பு சொல்கிறாங்க, அது சரி இப்போ என்ன போஸ் உன் புருஷன் சே அப்படியே தமிழ்ச்செல்வி எது சொன்னாலும் கேட்குறான், அப்படி பம்மி பம்மி அடங்கி போகிறானே தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி என்னன்னு கேட்போம் அப்படின்னு கருப்பு போய் தமிழை பார்க்குறாங்க. தமிழ்கிட்ட போய் என்ன விஷயமா ஏது விஷயமான்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கியா தாயி அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே நல்லா இருக்கேனே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேனே, இங்கே பிடிக்குமா இந்த மாதிரி கொட்டைக்குலேருந்து சந்தோஷமா இருக்கேன்னு சொல்கிறியம்மா, பரவாயில்லண்ணே, இதெல்லாம் பழைய போயிருண்ணே, இதெல்லாம் இதை விட இது கூட இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, அதனால பரவாயில்ல, நான் வந்து புருஷன் வீட்டோட அவங்க பக்கத்தில் நான் இருக்கேங்கிற சந்தோஷத்தோடு இருக்கேன், வாழா வெட்டியாக வீட்டில் இருக்கிறத விட இது எவ்வளோ பெரிய பெருசு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கருப்பு நினைக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, கல்யாணமே நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நீ வந்து போலீஸுக்கு போன் பண்ண காலம் போய் இன்னைக்கு இந்த வீட்டு நிழல்ல இருந்தால் கூட சந்தோஷம்னு நினைக்கிறியம்மா, காலம் எப்படியெல்லாம் ஒரு மனசில் மாற்றுது, அதை விடுங்கண்ணே, அதனால என்னண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா போஸுக்கிட்ட நீ என்ன அப்படியே காரசாரமாக பேசுறியா, உன் பேச்சை கேட்குறானா, பயந்து பயந்து ஈஸ்வரி அவங்களும் போகிறாங்களா, சேதுபதி தான் அதை கேட்க சொன்ன கேட்க சொல்லலை என்கிட்ட கேட்டான் அப்படிங்கிறாங்களா. அண்ணே உங்ககிட்ட மட்டும் ஒரு உண்மையை சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் எனக்காக இருக்கீங்க, அப்போவும் இப்போவும் எனக்கான ஒரு மனசாட்சியாக நீங்கள் இருக்கீங்க, அதனால ஒரு உண்மையை சொல்கிறேனே அப்படின்ட்டு அந்த கோவத்தை அப்படியே ரணகலமாக கண்ணை அப்படி உருட்டிக்கிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா ஏன் ஒரு மாதிரி ஆகுற தாயி அப்படிங்கிறாங்க. நான் எப்படின்னா அந்த இதை சொல்லுவேன், எல்லா பொறுக்கி நாயும் அப்படியே என்னமோ சொல்லுவாங்க, வேலி இல்லைன்னா பயிரை மேயுமா மாடு அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான் இவன் நடந்துக்கிட்டேன் போஸு, என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற முந்தா நாள் நடந்ததை சொல்கிறாங்க. இந்த மாதிரி கையை வைக்க பார்த்தா நீ ஆள் இல்லாத அனாதை தானே, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சான். அப்புறம் என்னம்மா ஆச்சு, விடுவேனா நான் புயலான பாஞ்சிட்டெல்லாம் அட்டி வச்சு நச்சு எடுத்துட்டேன், வேற ஆளாக தான் வெட்டியிருப்பேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அப்பத்தாலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, எல்லாரும் மன்னிப்பு கேட்டு போனாங்க. ஓ அப்படியா, இதெல்லாம் நடந்திருக்கா, அதை வச்சு தான் பயப்பிள்ளையே என்கிட்ட பம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சே மலரக்கா மலரக்கா பாவம் இல்லையா, நேற்று இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க தெரியுமா அப்படிங்கல. அப்படியா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க, ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க, பார்த்தீங்களாண்ணே அப்படின்னு. பரவாயில்ல தாயி, ம் ம் நீ வீர மங்க தான், பரவாயில்ல, தமிழ்ச்செல்வி வீரச்செல்வி தான் அப்படிங்கிறாங்க. போங்கண்ணே அப்படிங்கிறாங்க. உங்களோட அன்பு ஆதரவு எனக்கு இருந்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிடுறாரு. போயிட்டு சேதுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னண்ணே அப்படிங்கல. அட ஏப்பா கேட்குற, பெரிய கதை நடந்திருக்கு, என்ன சொல்கிற அப்படிங்கல. அதெல்லாம் கேட்டால் நீ ஆடி போயிருவ அப்படின்னு நடந்த சொல்கிறாரா. கருப்பு சொன்னதை கேட்டு சேதுபதி அப்படி கோவத்தில் கண்ணு செவக்குது, கையை பிடிச்சி ஒரு கம்பை பிடிச்சி முறிக்கிறாரு.
என்னப்பா அப்படிங்கிற, எப்படி அவன் என் பொண்டாட்டியை இந்த மாதிரி பண்ண போச்சு, அவன் என்ன யாரும் இல்லாத அனாதைன்னு நினச்சிட்டானா, என்ன மாமா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கல. அவர் அப்படி சிரிக்கிறாரு கருப்பு. என்ன மாமா நான் இவ்வளோ கோவத்தோடு இருக்கேன் நீங்கள் சிரிக்கிறீங்க? இல்லைப்பா, அதாவது நீ கோவமாக இருந்தாலும் என் பொண்டாட்டின்னு சொன்ன பற்றியா தமிழை, என் தங்கச்சியை, அதை நினச்சி சந்தோஷப்படுறேன் மாமா. இப்போ இது பேசுகிற டைமா அவன் எப்படி இந்த மாதிரி ஒரு துரோகம் செஞ்சான், நான் அடுத்த பொண்ணை நிழல கூட தொடக்கூடாது, தப்பான பார்வை கூட பார்க்கக்கூடாதுன்னு நினச்சவன். இந்த வீட்டில் இருந்துட்டு எங்கள் அப்பாவும் அந்த மாதிரி தான், இந்த பையன் ஏற்கனவே வேலைக்காரி எப்படி பண்ணுனா சரின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் மலர் பாவம் அந்த புள்ள வாழ்க்கைக்கு எப்படியோ அந்த தமிழ்ச்செல்வி வழி பண்ணுச்சு. இப்படி இருக்கையில இந்த தமிழ்ச்செல்வி என் பொண்டாட்டிங்கிறது தெரியுமா தெரியாதா? ஆயிரம் தான் அவள் என் தாலியை தானே அவள் கழுத்தில் வச்சுட்டு இருக்கா, அவள் அம்மாவுக்கு சமம் இல்லையா, எப்படி போய் தொட போச்சு அவனே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கே இருக்கிற ஒரு பெரிய கம்பை எடுக்கிறாரு. எடுத்துட்டு கிளம்புறாரு. டேய் சேது சேது விடியா விடு, ஏதாவது ஆயிரம் பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு டேயின்னு சொல்லிட்டு போறாரு. போஸை பிடிச்சி அட்டி நங்கு நொச்சு எடுத்துடுறாரு. பார்த்தா எல்லாரும் கூட்டம் கூடிருது. ஐயோ விடுப்பா விடுப்பா அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் முடியாது, எப்படி என் பொண்டாட்டிகிட்ட தப்பாக நடக்க போச்சு அப்படிங்கல. ஈஸ்வரி இருந்துட்டு பார்க்குறாங்க, சேதுபதி என்ன இவ்வளோ கோவத்தோட இப்படி பேசுகிறானே அப்படின்னுட்டு. என்னடி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டியா, ஒன்றும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் நீ இப்படி பண்ணிட்டேடி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பார்த்தா பெரிய ரணகலமாகுது. பெரிய பெரிய தீராத பழியை பண்ணி விட்டுறாரு சேதுபதி. அதை பார்த்து எல்லாரும் ஐயோ மியோன்னு கத்துறாங்க. கருப்பு இருந்துட்டு அப்பா அப்படிங்கிறாரு. உடனே சேதுபதி, என்ன மாமா என்னாச்சு, ஏன் இப்படி திடுக்குன்னு தூக்கி போடுறீங்க, ஏன் கத்துறீங்க, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்க அப்படிங்கல. கருப்பு நினைக்கிறாரு, ஐயோ ஐயோ இது பூரா சொன்னால் இப்படி நடக்குமா, போய் வெட்டினாலும் வெட்டிடுவேன் போல இருக்கே, நம்ம மாப்பிள்ளைகிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம், வேற ஒன்றும் இல்லை. சரி ஏதோ மறைக்கிறீங்க, யார் யாரோட பேசினா எனக்கு என்ன, யார் பேசாட்டி எனக்கு என்ன, அப்பாவுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத நான் தள்ளி நின்னாவது பண்ணணும், வாங்க மாமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.